வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஆரி ஒர்க்குக்கான நெக் டிசைன் எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு 34 35 சைஸ் உள்ள ஒரு ப்ளவுஸ் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நார்மலாக ரவுண்ட் நெக் இருக்கிற மாதிரி வந்து அளவு ப்ளவுஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நம்ம என்ன இதில் வந்து பாட் நெக், அதாவது பானை கழுத்து வர்ற மாதிரி வந்து நம்ம ட்ராயிங் பண்ண போகிறோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கை, அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து பேக் பீஸு, அதற்கப்புறம் முன் பீஸ். ஸோ இந்த மாதிரி தான் ட்ராயிங் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா வெட்டிங் சீசன் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸோட அளவு ஒரு 34 35 இன்ச்சுக்குள்ளே தான் இந்த மார்பு சுற்றளவு இருக்குது அப்படிங்கிறனால நான் ஒன் சைடாகவே வந்து இதில் வந்து ட்ராயிங் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அதாவது நான் வந்து ஒன் சைடு வரக்கூடிய இந்த பார்டர்லேயே வந்து கை வந்து நம்ம எடுத்துட முடியும். கொஞ்சம் அபோவ் 40 சைஸ் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து டபுள் சைடு வந்து பார்டர் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து வரலாம். அது அவங்கவுங்க இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியலை பொறுத்து இதில் வரக்கூடியது. இப்போ வந்து துணி எந்த அளவு இருக்கோ அதில் வந்து இந்த துணியோட அளவை மிடில் பண்ணிக்கணும். மார்க்கிங்லேயே மிடில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது ட்ராயிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ முதல்ல நான் ஏற்கனவே சொன்னது போல் கையிலேருந்து ட்ராயிங் ஸ்டார்ட் பண்ணலாம். கீழே தான் ஜரிகை வரும் அப்படிங்கிறனால அந்த ஜரிகையை கீழே வச்சு ஒரிஜினல் அளவு, மேலே பிடிமானத்துக்கு உண்டான அளவு மிடில் பகுதியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மன்னிச்சுக்கோங்க, அந்த ட்ராயிங் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ முனிக்கையோட அளவு, ஆம்கோலோட அளவு, திரும்ப உள்ள பிடிமானத்துக்கு உண்டான அளவு, கை முனிக்கையில் பிடிமானத்துக்கு உண்டான அளவு. அதற்கப்புறம் அப்படியே அந்த கையை திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் முனிக்கைக்கு உண்டான அளவு, இப்போ ஆம்கோலுக்கு உண்டான அளவு, திரும்ப உள்பக்கம் பிடிக்கிறதுக்கு உண்டான அளவு, இதில் எந்த அளவு வந்து ஆம்கோலோட அளவு வரணும் அப்படிங்கிற அளவு எல்லாமே வந்து இந்த மிடில் அளவு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது இந்த கையோட அளவு அப்ராக்சிமேட்லி இவ்வளோ தான் வரும் அப்படிங்கிறத நம்ம கையோட வடிவமைப்புக்கு இதில் வந்து கொண்டு வந்துடலாம். ஏன்னா ஆரி ஒர்க் போடுறீங்களோ அல்லது வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் போடுறீங்களோ அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம கையில் வந்து நம்ம ஒர்க்கு வந்து எந்த அளவுக்கு அளவு தேவையோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ அதை விட அதிகமாக போடும்போது வந்து டைமும் வேஸ்ட் ஆகும், அதே நேரத்தில் அந்த ஒர்க்கும் வந்து வேஸ்ட் ஆகும். இப்போ ஒரு பக்கம் வந்து டிராயிங் வந்து நான் பண்ணியிருக்கேன். திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இதே அச்சை வந்து அதுக்கு அடுத்த பகுதியில் வந்து எப்படி வந்து அப்படியே வந்து அச்சு எடுத்து திரும்ப அந்த பக்கமும் டிராயிங் பண்ணுறது அப்படிங்க பார்க்க போகிறீங்க. அதற்கு பேக் பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். பேக் பீஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம கீழே பிடிமானத்துக்கு ஒரு 3/4 இன்ச்சு பீஸ் வைப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவு வந்து கீழே வந்து பிடிமானத்துக்கு முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா யூஸ்வலாக நம்ம ப்ளவுஸ் கட்டிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பின்னாடி முதுகு சென்டரை பிடிச்சிட்டு கழுத்தோட உயரத்தை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்லேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கழுத்தோட உயரம் இவங்க எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அதனால் கழுத்து உயரத்துலேருந்து அரை இன்ச்சு கீழே வந்து நான் ட்ராயிங் பண்ணுறேன். இதுதான் வந்து கழுத்தோட உயரம் எக்ஸாக்ட்லியாக வரக்கூடிய அளவு. அடுத்து வந்து ப்ளவுஸோட உயரம். வழக்கமாக நம்ம லைனிங் வச்சு ப்ளவுஸ் வெட்டும்போது நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோமோ அதே போல் ஒரிஜினல் மற்றும் மேலே வந்து பிடிமானத்துக்கு உண்டான அளவு. இப்போ வந்து ஷோல்டரோட அளவு நம்ம இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங்கெல்லாம் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 6 இன்ச்சு வச்சு ஷோல்டர் வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து அடிஷ்னல் தான். நம்ம லைனிங் வெட்டும்போது தான் அதோட அமைப்பை வந்து பார்க்கணும். கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 இன்ச்சு கழுத்தோட அகலம் வைக்கிறேன். 2.75 அப்படிங்கும்போது கீழே பாட் நெக்கு வருது அப்படிங்கிறனால வந்து 3, 3.25 வரைக்கும் வரலாம். இப்போ 3 இன்ச்சு வரைக்கும் நான் மார்ஜின் பண்ணிக்கிறேன். பட் நம்ம மார்ஜின் பண்ணும்போது 3.25 அளவு வந்து நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து பார்ட் நெக் வந்து மேலே வந்து அந்த வளைவு தன்மை கரெக்டாகவும் கீழே அகலமான தன்மை வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்ட் நெக்கோட அமைப்பு வந்து நல்லா வந்து வரும். இந்த மாதிரி மார்ஜின் பண்ணிக்கலாம். மார்ஜின் பண்ணிவிட்டு இப்போ முதல்ல வந்து மேலே வந்து அந்த வளைவு தன்மையை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு வந்து வளைவுத்தன்மை மேலேருந்து பாருங்கள் கரெக்டாக. இதிலே நீங்கள் ரவுண்ட் நெக் வரைகிறா இருந்தால் அப்படியே வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பட் பார்ட் நெக் அப்படிங்கிறனால வந்து ஒரு 2.5 இன்ச்சு நான் வந்து கேப்பை வந்து வச்சுக்கிறேன். திரும்ப கீழே ஒரு 2.5 இன்ச்சு, இந்த 5 இன்ச்சுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த பார்ட் நெக்கோட மேலே வரக்கூடிய வளைவு அமைப்பை நம்ம எடுத்துக்கணும். 3/4 இன்ச்சு அளவு வளைவு பாருங்கள், கழுத்தோட அமைப்புலேருந்து 3/4 இன்ச்சு. ஓகேங்களா? அதாவது இந்த 5 இன்ச்சு மேலேருந்து வந்து 5 இன்ச்சுங்கிறது இந்த வளைவோட அமைப்பு வந்து பார்ட் நெக்குக்கான அந்த வளைவோட அமைப்பை அதுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்குள்ளேயே வந்து முடிச்சிடணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடியதை அந்த ரவுண்டை வந்து முதல்ல வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு மார்ஜின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதாவது வந்து ரஃப்பாக சின்ன சின்னதாக தெரிகிற மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் நல்லா வந்து மார்க் வந்து நல்லா தெரிகிற மாதிரி வந்து போடணும்.
இதை நீங்கள் சிங்கிள் சைடு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக வந்து தெரியாது, பார்ட் நெக் மாதிரி தெரியாது. இதுவே வந்து நான் டபுள் சைடு வந்து நான் வந்து நெக்கு வந்து ட்ராயிங் பண்ணும்போது இதோட அமைப்பு வந்து பார்ட் நெக்கோட அமைப்பு வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ பார்ட் நெக்கு, இதில் பார்ட் நெக்கோட ஒரு அமைப்பு, அதாவது ஒரு பக்க கழுத்து மற்றும் கையோட ஒரு பக்கம் அளவு வந்து நம்ம டிராயிங் வந்து பண்ணிட்டோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த அச்சு இருக்கு இல்லையா, இந்த அச்சு வச்சு அப்படியே வந்து நம்ம வந்து இன்னொரு பக்கத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மார்ஜின் வந்து கொடுக்க போகிறோம். அது எப்படிங்கிறத பாருங்கள். கையும் பேக் பீஸும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மறுபக்கம் உண்டான அந்த அமைப்பை கொடுத்துட்டு அதை டிராயிங்கை பண்ணிவிட்டு, இப்போ நான் எதுக்காக இந்த டிராயிங் பண்ணும்போது நல்லா அழுத்தி பண்ணுறேன்னா அப்போ தான் இன்னொரு பக்கம் வந்து அச்சு வந்து நல்லா வந்து விழுகும். ஸோ அதனால் வந்து அது எப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம முன்கழுத்து வந்து வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த பீஸை வந்து எடுத்துக்கிறீங்கன்னா அப்படியே வந்து இந்த துணியை வந்து உதறாமல், ஏற்கனவே நீங்கள் சென்டர் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த சென்டர் போட்டிருக்க மடிப்பை வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்டர் அளவு ஒன்று போல் வச்சுட்டு பாருங்கள், நல்லா இதை வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த அச்சு வந்து கீழே வந்து விழுந்துடும். கையோட அளவும் பின் கழுத்தோட அளவும் அந்த அச்சு வந்து விழுந்துடும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டாக வந்து தெரியும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், எனக்கு தெரியக்கூடிய அந்த மைல்டாக தெரியக்கூடிய அளவு வந்து இப்போ பாருங்கள், கையோட மிடில் எனக்கு மைல்டாக தெரியக்கூடியதில் நான் வந்து நல்லா வந்து வரைஞ்சிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கையோட அமைப்பு ஒரு கை மட்டும் வரைஞ்சி அதுலேருந்து இன்னொரு கையை வந்து நம்ம வந்து வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? டன். அதற்கடுத்து இப்போ கழுத்தோட அமைப்பு பாருங்கள். கழுத்தோட அமைப்பு வரைகிறதுக்கு கீழே ஆல்ரெடி நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து மைல்டாக வந்து எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். பட் இந்த கேமரா ஆங்கிளில் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இப்போது கழுத்தோட அமைப்பு பாருங்கள். இந்த பொசிஷன்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இன்னொரு பக்கம் உண்டான அந்த அச்சு வந்து நல்லா தெரியுது பாருங்கள். இப்போது கழுத்து வந்து மேலே மட்டும் மார்ஜின் வந்து பண்ணிக்கிட்டு கீழே தெரியக்கூடிய அந்த அச்சு வந்து ஸ்லைட்லி சின்னதாக வந்து நம்ம வந்து மார்ஜின் வந்து பண்ணிக்கலாம். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரஃப்பாக நல்லா வந்து தெரிகிற மாதிரி அதுக்கு மேலேயே வந்து மார்ஜின் வந்து பண்ணணும்.
பார்த்தீங்களா? இப்போ ஒன் சைடு மட்டும் நீங்கள் வரைஞ்சால் போதும். அதையே வந்து நீங்கள் சென்டர் மடித்து போட்டிங்கன்னா, கரெக்டாக மடித்து போடும்போது இன்னொரு பக்கத்துக்கு உண்டான கழுத்தோட அமைப்பு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். இது வந்து உங்களுக்கு நல்லா தெரிகிற மாதிரி வந்து அழகாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஆரி ஒர்க்கோ எம்ப்ராய்டிங்கோ நமக்கு தேவையானது கழுத்து அமைப்புனா கழுத்து அமைப்பு மட்டும்தான். வேறு எதுலேயும் வந்து நம்ம கவனம் கொடுக்க தேவையில்லை. இப்போ கையும் பேக் பீஸும் நம்ம வந்து வரைஞ்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக வரைஞ்சிக்கலாம். அடுத்து வந்து நம்ம முன்கழுத்துக்கு உண்டான அமைப்பை வரைய போகிறோம். முன்கழுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பேக் பீஸ்க்கு அப்படியே மேலே வந்து நம்ம வந்து முன்கழுத்து வரைய போகிறோம். இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முன்கழுத்தோட அளவு வந்து நம்ம எப்போவுமே வந்து அந்த கெஸ் பண்ணுவோம் இல்லையா, 6.5 இன்ச்சு 7 இன்ச்சுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதே போல் அடுத்து வரக்கூடிய அந்த ஜரிகையிலேருந்து கீழே இந்த பொசிஷனில் நம்ம மேலே ஷோல்டர் அளவு வரைஞ்சிக்கலாம். அதற்கடுத்து இப்படி கழுத்தோட உயரம் வந்து 6.5 இன்ச்சு, ஷோல்டர் பிடிமானத்துக்கு அரை இன்ச்சு சேர்த்து 7 இன்ச்சை மார்ஜின் பண்ணிக்கலாம். அதற்கப்புறமா இந்த எந்த இடத்துல 7 இன்ச்சு மார்ஜின் பண்ணியிருக்கோமோ அதில் இது கொக்கி பீஸ் வரக்கூடிய இடம். ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சுக்கலாம் கழுத்தோட அகலத்தை. ஓகேங்களா? இப்போ மிடில் 1 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முன் கழுத்துக்கு உண்டான வடிவமைப்பு அழகாக வந்து உங்களுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ டிராயிங் பண்ணக்கூடியது எந்த நெக்காக இருந்தாலும் சரி தான், நீங்கள் இதே முறையை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.